கொடுக்க மாட்டார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில முன்னறிவிப்பு செய்திருக்கிறாங்க. பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்துல உலக சமுதாயங்கள் உங்களை கூறு போட்டுக் கொள்ளும். நம்ம தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம் இல்ல, திமுகவுல சில பேரு, அதிமுகவுல சில பேரு என்று ஒவ்வொரு கட்சியும் ஏக்கமா இருக்கிறவங்க கூட ஒவ்வொரு கட்சியிலும் தங்களை அடகு வச்சாராங்க, அந்த அளவிற்கு ஐக்கியமாகறாங்களே. இப்படி உலகத்துல உள்ள உங்களை மாற்று மதத்தில் உள்ளவர்கள் அப்படியே கூறு போட்டு எடுத்துக் கொள்வார்கள். உணவு தட்டில் எப்படி உணவு கவளங்கள் பலருடைய கைகளின் மூலமாக கவரப்பட்டு விடுமோ, அள்ளப்பட்டு விடுமோ, அது போன்று நீங்கள் சமுதாயத்தில் அள்ளப்பட்டு விடுவீர்கள். அமெரிக்காவுக்கு சில பேர் ஆதரவு, சோவியத் யூனியனுக்கு ஆதரவு என்று நீங்கள் பங்குபட்டு பங்கு வைக்கப்பட்டு விடுவீர்கள், கூறு வைக்கப்பட்டு விடுவீர்கள் என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அமீன் சில்லத்தின் சில்லத்தின் பினா யௌமைதின், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க ரொம்ப சிறுபான்மையாக இருப்போங்கிற காரணத்தினாலயா என்று கேட்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அன்தும் யௌமைதின் கபீர், அப்போது நீங்கள் பெரும்பான்மையாக இருப்பீர்கள். வலாக்கின் தகூனூன குசான் குசாஇ ஸைல், வெள்ளத்தில் அடித்து செல்லப்படும் குப்பை கூளங்களை போன்று ஆகிவிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, குப்பங்களை போன்று நீங்கள் ஆகிவிடுவீர்கள். எந்ததி உல் மகாபத்துமின் குலூபி அதுவிக்கும், உங்களுடைய எதிரிகளிடத்தில் உங்களுக்குள்ள பயம் போய்விடும். உள்ள வந்தா ஜார்ஜ் புஷ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பயம் கூட இருக்காது. ஆப்கானுக்கு போனா ஆப்கானுக்கு போயிட்டு அந்த சூடு கூட ஆறல்ல, அந்த ஈரம் கூட சிந்திய ரத்தத்தினுடைய அந்த ஈரம் கூட காயவில்லை, அப்படியே கிளம்பி இப்பொழுது ஈராக்குக்கு வந்திருக்கான். அடுத்து ஈரானுக்கு போக போறான், அடுத்து ஜோர்டானுக்கு போக போறான். இந்த பயம் எதிரி இடத்தில், ஜார்ஜ் புஷ் இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது போன்று எடுபட்டு விட்டது. உங்களுடைய உள்ளத்துல வகன் வந்துரும். வகன் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுப்புல் ஹயாத், உலக வாழ்க்கையை நீங்கள் நேசிப்பீர்கள், கராஹியத்தில் மௌத், சாவதை நீங்கள் வெறுப்பீர்கள். இந்த ரெண்டு இன்னைக்கு இருக்கிறது காரணத்தினாலதான் ஜார்ஜ் புஷ் உள்ளே வந்து நுழைந்திருக்கின்றான். இந்த கட்டத்துலதான் ஒருவன் கடந்த காலத்துல இந்த சதாம் ஹுசைன் தப்பு செய்திருக்கலாம். அந்த ஆள் தூக்கு மேடைக்கு ஏறுவதற்கு முன்னால் ஒரு கடிதம் ஒன்று ஈராக் மக்களுக்கு எழுதுறார். அந்த ஈராக் மக்களுக்கு எழுதிய அந்த கடிதத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு, இது அல் ஜசீராவிலிருந்து எடுத்திருக்கிறேன். எல்லா கடிதத்தினுடைய கடிதத்தினுடைய எல்லா வாசகங்களையும் வாசிக்கிறதுக்கு முடியாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, நமக்கு அல்லாஹ் எழுதிய அந்த விதியை தவிர்த்து வேறு எதுவும் நம்மை அணுக முடியாது. இந்த ஒரு வார்த்தையில போதும் அவர் ஒரு சொர்க்கவாதி என்பதற்கு. அழகான வார்த்தை, குர்ஆனுடைய வார்த்தையை சொல்றாரு. லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. அல்லாஹ் நமக்கு என்ன எழுதி வைத்தானோ அதுதான் நம்மை வந்து அடையும். அவன் விதியில் எழுதியதுதான் சந்திப்போம் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு, ஐயுஹ ஷஅபுல் வஃபியுல் கரீம், கண்ணியமிக்க இஸ்லாமிய சமுதாயமே, அஸ்தௌதிவுக்கும் வ நஃப்ஸி இந்த ரப்பி ரஹீம் அல்லதி லா ததீஉ இந்த இந்த வதியா. இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு அப்படியே உள்ளமெல்லாம் நொறுங்கிருச்சு. சொல்றாரு, உங்களையும் என்னையும் கிருபையுள்ள அந்த ரப்பிடத்தில் நான் விட்டு விடுகின்றேன். லா ததீஉ இந்தஹு வதியா, அவனிடத்தில் எந்த விதமான அமானிதமும் பாழடைந்து விடாது சொல்றார். இப்படி சொல்லிட்டு ஆசத்து குலா யதீபு லன்னு முஃமினின் சாதித்தின் அமீன், ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு முஸ்லிமுடைய எண்ணம் ஒருபோதும் கைசேதமாக ஆகாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்கின்றார். வாசத்து உம்மத்துனா, என்னுடைய நம்முடைய சமுதாயம் வாழட்டும், மனித மனித சமூகம் வாழட்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லி ஆசல் ஈராக் ஈராக் வெல்லும், ஆசல் ஈராக் ஈராக் வெல்லும், வாசத்து பலஸ்தீன் பலஸ்தீன் வெல்லும், வாசல் ஜிஹாத் ஜிஹாத் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும், வல் முஜாஹிதூன் தியாகிகளும் உலகத்திலே தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பார்கள். இந்த அமெரிக்கா ஜார்ஜ் புஷ்ஷை கல்லறையில் வைக்கின்ற வரை போய மாட்டார்கள். முழங்கி சொல்றார். அருமை சகோதரர்களே, முடிச்சிட்டு கடைசியில் அவர் எழுதுறாரு, சத்தாம் ஹுசைன் கடிதத்துக்கு கீழே ரயீசுல் ஜும்ஹூரியா வல் காயிதுல் ஆம் லில் குவாத்தில் முஸ்லிஹத்தில் முஜாஹிதா. அழகான வார்த்தை, பிரசிடென்ட் அப்படியே போட்டு ஜனாதிபதி சதாம் ஹுசைன் ஜனாதிபதி தான். இந்த நாய் வெறி நாய் வந்து ஜனாதிபதி இல்லைன்னு சொல்லலாம், அவர் ஜனாதிபதி தான். வல் காயிதுல் ஆம் முப்பதாவது முப்படை தளபதி தன்னை பத்தி சொல்றார், நான் இன்றைக்கு தளபதி தான் என்று சொல்லிவிட்டு அவர் மரணத்தை தழுவுகின்றார். அடுத்து பிபிசில எடுத்தது இன்றைக்கு கொஞ்ச நேரம் உலகத்தில் ஒருவன் கொல்லப்பட்டிருக்கிறான், அதனால கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து செல்லுங்கள். பாருங்க, பிபிசி கேட்கிறான் நிருபர்கிட்ட, அங்க பக்கத்துல நின்ற ஆளு ஒரு ஜட்ஜி, அவருடைய பேர் ஹத்தால், சதாம் ஹுசைன் எதுவும் மருந்து சாப்பிட்டு இருந்தாரா, அவருக்கு போதை மருந்து எதுவும் கொடுக்கப்பட்டிருந்ததா என்று கேட்கும்போது நாட்டத்தால் கடுகு அளவு கூட கிடையாது. Saddam was normal and in full control. அவர் சாதாரணமான நிலையில் இருந்தார், முழு கட்டுப்பாட்டுடன் சுய கட்டுப்பாட்டுடன் இருந்தார். He was aware of his state and knew he was about to face death.
அவர் மரணத்தை சந்திக்க போகின்றோம் என்று நன்கே தெரிந்திருந்தார். அவர் சொல்கின்றார், this is my end, இது என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லை. This is the end of my life, இது என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி கட்டம். But I started my life as a fighter and as a political militant, so death does not does not frighten me. நான் என்னுடைய வாழ்க்கையை ஒரு வீரனாக துவங்கி இருக்கின்றேன். வீரன் தான். அடுத்து சொல்றாரு, நான் ஒரு ஒரு அரசியல் வீரனாகவும் நான் திகழ்ந்திருக்கின்றேன். So death does not frighten me. மரணம் என்னை ஒருபோதும் மிரட்டாது. அந்த மரணத்தை கண்டு நான் பயப்படக்கூடியவன் கிடையாது. யாரு? அனஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மாமனார் ஹராம் ஹராம் அவர்கள் எப்படி சொன்னாரோ அதே போன்று அனஸ் இப்னு நலர் எப்படி சாவுக்கு பயப்படவில்லையோ, காலித் இப்னு வலீத் சொன்னாரே, நான் ஒரு கூட்டத்தை அழைத்து வந்திருக்கின்றேன், அந்த கூட்டம் இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி ஆசைப்படுகின்றீர்களோ, வாழ வேண்டும் என்று பேராசைப்படுகின்றீர்களோ, அது போன்று அந்த கூட்டம் மரணத்தை அறிய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த மக்களை கூப்பிட்டு கூட்டு வந்திருக்கின்றேன், அதனால என்னை வெல்ல முடியாது, எங்களை கொல்லலாம், ஆனால் எங்களை வெல்ல முடியாது என்று சொன்னாரே ஹாலித் இப்னு வலீத். அந்த வீர வரிகளை சதாம் ஹுசைன் நிறைவேற்றி காட்டியிருக்கின்றார். அடுத்து பார்க்கிறோம், சொல்றான், அவனே சொல்றான், He was reciting as it was his custom. Allah, God is great. மொழிபெயர்க்கிறான், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்கின்றார். அப்படி சொல்ல அந்த கட்டத்திலையும் தூக்கு மேல தூக்கி போட்ட உடனே டவுன் வித் அமெரிக்கன்ஸ், அமெரிக்கா ஒழிக, டவுன் வித் இன்வேடர், இந்த ஈராக்கிலே நுழைந்த அந்த அத்துமீறிய கொள்ளை கூட்டம் ஒழிக என்று சொல்றாருன்னா பாத்துக்கங்க. அடுத்து பார்க்கிறோம், அழகான வார்த்தைங்க, இது ரொம்ப இதயத்தை தொட்டது. அடுத்து பாருங்க, we are going to heaven, நாங்கள் சொர்க்கத்திற்கு போகின்றோம். Our enemies will rot in hell, நம்முடைய எதிரிகள் நரகத்தில் வீழப் போகின்றார்கள். அல்லாஹ் அக்பர். எங்கே போயிட்டாங்க? யார் யார் வார்த்தை தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால அந்த மந்திரவாதிகள் அவங்க நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து வந்து நின்ற அந்த மந்திரவாதிகள் கொஞ்ச நேரத்துல இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அவனை பார்த்து புறவன், அவங்களை பார்த்து புறவன் சொல்றான், என்னடா இது இஸ்லாத்துக்கு போயிட்டீங்க, மூசாவை மடக்கிறதுக்கு உங்களை கூப்பிட்டா நீங்க மூசாவுடைய வலையில விழுந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது புறவன் பேசுறாங்க. நெருப்பு பொறி தெரிக்கக்கூடிய வார்த்தை, இந்த மூசா கொண்டு வந்திருக்கின்றாரே அந்த அத்தாட்சிகளை பார்த்துவிட்டு துரோகியே புறவனே, உன்னை நான் தேர்ந்தெடுக்க முடியாது, நாங்கள் தேர்ந்தெடுக்க முடியாது. வல்லதி நாங்கள் எங்களை படைத்தானே அந்த இறைவனை விட்டுவிட்டு உன்னை இறைவனாக தேர்ந்தெடுக்க முடியாது. ஃபக்லிமா அன்த கால், நீ என்ன தீர்ப்பளிக்க வேண்டுமோ அளித்துக்கொள். இன்னமா தக்லியா ஹாதிஹில் ஹயாத்தத் துன்யா, கூடிய பட்சம் நீ அளிக்க போகக்கூடிய தண்டனை இந்த உலகம் தான். எங்களுக்கு உலகத்தில் தான் எங்களை நீ ஓய்க்க முடியும், எங்களை நீ சாய்க்க முடியும், எங்களை மரணிக்க செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? இறந்த பிறகு எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி சுவனத்தினுடைய அந்த அருமைகள் எல்லாம் கொஞ்ச நேரத்துல இஸ்லாத்திற்கு வந்த அந்த மக்கள் அவருடைய உள்ளத்துல ஈமானுடைய அந்த பிரகாசம் ஏற்பட்டு நெருப்பு பொறி தெரிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பேசி அவர்கள் மரணம் அடைந்தார்களே, அந்த பாதையில் இன்றைக்கு சதாம் ஹுசேன் சென்றிருக்கிறார். அது மாதிரியான வார்த்தைகள் பார்க்கிறோம். அந்த கட்டத்துல பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? இந்து நாளேடு எழுதுகின்றது, அமெரிக்கா செய்த மிகப்பெரிய ஒரு துரோகம், இந்த சதாம் ஹுசேனை ஷியாக்கள் என்ற அந்த கூட்டத்திடத்தில், இப்போதான் தலைப்புக்குள்ளே வருகின்றேன், ஷியாக்கள் என்ற அந்த கூட்டத்திடத்திலே ஒப்படைத்தது மிகப்பெரிய ஒரு துரோகம். இன்டர்நேஷனல் ட்ரிபுனல்ல அனைத்து உலக தீர்ப்பாயத்தில் கொடுக்க வேண்டிய சதாமை இன்றைக்கு இந்த ஜார்ஜ் புஷ் என்பவர் முஸ்லிம்களுடைய விரோதியான நேற்றைய இந்தியாவுடைய தலையங்கம் அவுட்ரேஜஸ் என்ற தலையங்கத்தை எடுத்து பாருங்க. அதுல சொல்ற இந்து ஹிந்து பத்திரிகை அதனுடைய தலையங்கம் சொல்கின்றது, இவரை எங்கு ஒப்படைக்க வேண்டும் தெரியுமா? அகில உலக தீர்ப்பாயத்திடத்தில் ஒப்படைப்பதற்கு பதிலாக இவரை இந்த அமெரிக்க கூட்டம் ஷியாக்களிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றது. ஷியாக்கள் தான் சுத்தி நிற்கிறான். அப்படி நின்று கொண்டு சொல்கின்றான், அஜில் பரஜகும் வல் அன் அதுவாகும். பாவிகள் அந்த ஷியாக்கள் பக்கத்துல நின்று சொல்றான். இது பிபிசில அரபி, பிபிசி அரபி ஒன்று இருக்கின்றது, அந்த நெட்ல இருந்து எடுத்திருக்கேன். இவர்களுடைய மகிழ்ச்சியை நீ விரைந்து கொடு. இந்த பாவிகள் நின்று பிரார்த்திக்கின்றாங்க. வல் அன் அதுவாகும், அவர்களுடைய எதிரியை இந்த சதாம் ஹுசேனை யாரெல்லாம் நீ சபித்து விடு சொல்றான் ஷியாக்கள். அடுத்து பார்க்கிறோம், அந்த கட்டத்திலே ஒருத்தன் சத்தம் போடுறான், யஹீஷு முஹம்மது பாக்கர் சதர், முகமது பாக்கர் சதர் என்ற தலைவர் வாழ்க சொல்றான். இந்த கட்டத்துல நீங்க புரிஞ்சுக்கிறோம், ஷியாக்கள் எவ்வளவு பெரிய பயங்கரமான ஆட்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஷியாக்கள் தான் இன்றைக்கு அகில உலகத்திலையும் இன்றைக்கு சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ரொம்ப தூரத்திற்கு போகல, பக்கத்தில் நின்ற அந்த ஷியாக்களை சொல்லல. நம்முடைய நாட்டில All India Shia Personal Law Board அதனுடைய பிரசிடென்ட் மிர்சா முகமது அஸ்ஹர் என்பவர் சொல்கின்றார், he deserved nothing less less than death. நேற்று உள்ள இந்து பத்திரிகையில வந்திருக்கு. அந்த ஆள் சொல்றான், யாரு? முஸ்லிம்களுடைய தனியார் வாரிய சட்டத்தினுடைய தலைவர் சொல்றாரு, அவருக்கு மரண தண்டனை தவிர்த்து வேறு எதுவும் கொடுக்க கூடாது, மரண தண்டனைக்குத்தான் அவர் தகுதியானவர்.
ஷியாக்கள் தாங்க சந்தோஷப்படுறான். இந்த ஷியாக்கள் தான் அன்றைக்கு பக்கத்துல இருந்து சத்தம் போடுறான். அதை ஒருத்தன் சொல்றான், அவரை தூக்கல் மேடையில நிறுத்தின உடனே இலா ஜஹன்னம், சதாம் ஹுசைன் நரகத்திற்கு போகின்றார். நரகத்துக்கு போகின்ற இந்த ஷியா கூட்டம் சதாம் ஹுசைனை பார்த்து இலா ஜஹன்னம் என்று சொல்கின்றான். இப்போது பார்க்கின்றோம், இந்த கட்டத்தில் இதையெல்லாம் கேட்டுட்டு وَبَعْدَهَا يَبْدَأُ صدام حسين بِكَلَامِ كَلَامَةِ الشَّهَادَتَيْنِ, இதற்கு பிறகுதான் ரெண்டு ஷஹாதத்தையும் சொல்கின்றார். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன், முகமது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்ன பிறகு தூக்கில தொங்க விடப்படுகின்றார். வீரமிக்க மரணம், ஈமானிய மரணம், இஸ்லாமிய மரணம், வீர மரணம், ஒரு ஷஹீதாக இந்த மண்ணிலே விழுந்து விட்டார். அது எந்த காலத்தில் அவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கார் தெரியுமா? போர்கள் கூடாது என்று சொல்லப்படக்கூடிய புனித மாதம் துல்ஹஜ் மாதம். இந்த மாதத்தில் அவர் தூக்கிலிடப்பட்டிருக்கின்றார்.